ஒரு பத்து பேருக்கு ஒருத்தராக வாலண்டியர் போட்டு அவனை கண்காணித்து யார் உண்மையான இந்த விஷயத்துக்காக போராடுறாங்களோ அவங்கள மட்டும் அனுமதிச்சு உங்க குரூப்ல இது பண்ண முடியாது யாரையும் அரசியல் கிடைச்சு அது பண்ண விட்டுறாங்க சம்பந்தப்பட்டது இல்லை சார் சொல்ல வேண்டியது அதே மாதிரி என்னதான் இருந்தாலும் உங்களோட சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம் அதனால தான் மெயினா பேரிகேட் போடுறோம் இப்ப அங்க பஸ் பஸ்ஸு பண்றாங்க அங்கேயும் பேரிகேட் போடுவோம் ஏன்னா அந்த பஸ் கிசி ஏதாச்சும் எவ்வளாச்சு ஏன்னா அவ்வளவு ஆக்சிடென்ட் பாக்குறோம் பெண்டாவது வந்து அதே மாதிரி இப்போ யாருக்கா மயக்க வர மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உடனடியாக சொல்லுங்கள் ஆம்புலன்ஸ் கிட்டே நிறுத்தி வச்சுருக்கோம் அது ரொம்ப முக்கியம் அதே மாதிரி குட்டு வாட்டர் இதெல்லாம் கண்டிஷன் குவாண்டிட்டியில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க அதெல்லாம் ப்ராபராக இந்த எல்லா இந்த இடம் புல்லு உழுதுன்னா இந்த இடத்துக்குள்ளேயே பண்ணுங்க பகுதிக்கு டிஸ்டர்பன்ஸ் போகிறாங்க இது வந்து போலீஸாக கேட்குறேன் ஒரு என்ஸ்டாவாக உங்களுக்கு தேங்க் யூ சார் தேங்க் சார்